நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, இந்த prabanjam வந்து நமக்கு மேலே இருக்குது, நம்ம தலைக்கு மேலே இருக்குது, நம்மளை சுற்றி இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். பட் அது உண்மைதான் சயின்ஸ் படி. பட் வந்து ஆன்மீக ரீதியாக prabanjam அப்படின்னா என்னென்னா, நம்ம தான் பிரபஞ்சமே. அந்த prabanjam நமக்குள்ளே தான் இருக்குது.
ஸோ பொதுவாக prabanjam அப்படின்னா அது இந்த அண்ட வெளியில அண்ட பிரசாரத்துல.
அண்ட சராசரம், அந்த அண்ட சராசரத்தையே வந்து நமக்குள்ளே தான் வச்சுருக்கோம். ஏன்னா நம்ம எப்படி இருக்கோம், நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணுறோம், நம்ம எப்படி வந்து ஒரு விஷயத்தை வந்து பார்க்குறோம் அப்படின்ற போது தான் prabanjam நம்மளை பார்க்குது. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா பிரபஞ்சத்துக்கு வந்து சரியாகவே காது கேட்காது. ஸோ அதுக்கு வந்து என்னென்னா, நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோமோ, ஸோ இதுதான் நம்ம விரும்புகிறோம் அப்படின்ட்டு அது நினச்சிக்கும். எதை வந்து அதிகமாக பாசிட்டிவாக நம்ம லைஃப்பில் எடுத்துக்கிறோமோ அது திருப்பி திருப்பி நடக்கும். ஒருவேளை நம்மளே வந்து நம்ம தாழ்வாக நினச்சிக்கிட்டோம், நம்ம சில விஷயங்கள் வந்து ரொம்ப நெகட்டிவாக போகிறோம் அப்படின்னா பிரபஞ்சமும் வந்து நம்ம இதுதான் விரும்புகிறோம் அப்படின்ற மாதிரி நம்ம லைஃப் எடுத்துகிட்டு போயிடும்.